வீட்டில் ஈஸியாக கிடைக்கிற மூணே பொருள் வச்சு கேரளா ஸ்டைலில் சூப்பரான கலத்தப்பம். பச்சரிசி, வெல்லம், தேங்காய் இந்த மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதும். வீட்லேயே நீங்கள் சூப்பரான கலத்தப்பம் ரெடி பண்ணிடலாம். வீட்லேயே ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கலத்தப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்னைக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசியை நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் அரிசியை ஊற வச்சுக்கலாம். தனியாக ஒரு கிண்ணத்தில் மூணு ஸ்பூன் அவலை ஊற வச்சுக்கலாம். ஃபோர் ஹவர்ஸ் கழித்து நம்ம ஊற வச்சிருந்த பச்சரிசியை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட ஊற வச்சிருந்த அவலையும் சேர்த்துக்கலாம். அவலுக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் இருக்க வடித்த சாதம் சேர்த்தும் பண்ணலாம். இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காவை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசியை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் சேர்க்க நான் இன்னைக்கு வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். கேஸில் ஒரு பாத்திரம் வச்சு நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு ஆஃப் கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பொங்கி ஒரு கொதி வரும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இது ரொம்பலாம் கொதிக்க தேவையில்ல, ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அரிசி மிக்சரில் இந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையை சேர்த்த உடனே கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை பாகை நம்ம சூடாக ஆட் பண்ணுறதுனால பச்சரிசி வெந்துறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதனால கைவிடாமல் நல்லா ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கேஸில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண தேங்காயை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. தேங்காய் இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மிக்சரை ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, அப்படியே மூடி போட்டு வெயிட் போடாமல் குக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே எடுத்துடாதீங்க. அது டுவெண்ட்டி மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பராக செட் ஆகிருக்கும். இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இதோட ஸ்ட்ரக்சரே பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு. தேங்காய் கூட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்தது. இதை கட் பண்ணி பிரிக்கும் போது அன்னிக்கும் ஸ்ட்ரக்சரில் வந்திருக்கும். அன்னிக்கும் ஸ்ட்ரக்சரில் கிடைச்சாதான் கலத்தப்பம் கரெக்டாக பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். பிரிக்கும் போது பார்த்தாலே தெரியும் கலத்தப்பம் நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் செஞ்சு அசத்துங்க. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நந்தூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you in the next video.